திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் குலச்சிறை நாயனார் புராணம் 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறையிலிருந்து சேக்கிழ எம்பெருமான் அருளிய பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழ எம்பெருமான் திருவடிகளுக்கு சரணம். நாம் அவர் இல்லைன்னா இந்த 12 திருமுறையை தெரியாது. 12 திருமுறையை தொகுக்கிறதுக்கு ஆதாரமாக இருந்தவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பாடின திருத்தொண்டர் தொகை இல்லைன்னா 63 நாயன்மாரை பற்றி தெரியாது. இதை அருமையாக சேகரித்து நம்மளுக்கு கொடுத்த சேக்கிழ எம்பெருமான் திருவடிகளையே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இவருடைய வரலாறு சிறிய வரலாறு தான். 10 பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம பாடல் வடிவத்தில் கொஞ்சம் போதும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை வடிவத்தில் பார்ப்போம். பண்ணு தொல் புகழ் பாண்டி நன்னாட்டை சென்னலார் வயல் தீம் கரும்பின் அயல் துண்ணு போகப் புறம்பனை சூழ்ந்தது மண்ணே வன்மையினார் மனமேற்குடி. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறை. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்கிறதுக்கு இது இடமில்லை. ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது அவங்களுக்கு போய் சேரணும். எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் தெரிஞ்சவங்க போட்டிருக்குறாங்க, அதை போய் பாருங்கள். இதில் வந்து பார்த்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கும் ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை என்னை மாதிரி இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்னு எடுத்துன்னு வந்து சேர்க்குறேன். திருச்சிற்றம்பலம். அப்பதிக்கே முதல்வர் வன் தொண்டர்தாம் ஒப்பரும் பெருநம்பி என்று ஓதிய செப்பரும் சீர்குலச் சிறையார் திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வழாதவர் காரணங்கண்ணுதர் கண்பர் என்னவே வாரமாகி மகிழ்ந்தவர் தாழ்மிசை யாரும் அன்பொடு வீழ்ந்து அஞ்சலி முகிழ்ந்து ஈர நன்மொழி எய்த இசைத்து உள்ளார். குறியில் 4 குலத்தினராயினும் நெறியின் அக்குளினார் நீங்கினராயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப் பெறில் செறிவுற பணிந்து ஏத்தி செய்கையார்.
ஆயினும் செறிவுற பணிந்தேத்தினார் உலகர்
உலகர் கொள்ளும் நலத்தினர் ஆயினும் அழகில் தீமையார் ஆயினும் அம்புலி இலகு செஞ்சடையார் அடியார் எனில் தலம் உறப்பணிந்து ஏத்தும் தகைமையார்.
அழகில் தலம் உறப்பணிந்து
பண்பு மிக்கார் பலராய் அணையினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் என்பெருக்கிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினார்.
அணியும் கொண்டு வேண்டி ஒருவர் அணையினும் அன்பால் எதிர்கொண்டு அன்பு கூர்ந்து அமுதூட்டும் நலத்தினார்.
இன்ன நல்லொழுக்கத்தினார் ஈரில் சீர்த்தனு நெடுமாறர்க்கு சீர்த்திகழ் மண்ணு மந்திரிகட்கு மேல் ஆகியார்.
நெடுமாறர்க்கு திகழ் மந்திரிகளுக்கு மேல் ஐயார்
ஒன்னலர் செற்று உறுதி கண்ணின்றுள்ளார்.
உறுதிகள் நின்றுள்ளார்.
ஆய செங்கையர் ஆயவர் ஆரணி நாயனார் திருப்பாதம் நவின்று உளார்.
ஆயர் திருப்பாதம்
பாய சீர்புனை பாண்டி மாதேவியார் மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டராயினார்.
ஆய திருப்புனை மேய தொண்டுக்கு மெய் தொண்டராயினார்.
புன்னைய தருகந்தர் பொய் நீக்கவும் போற்றவும் தென்னன் நாடு திருநீறு போற்றவும் மன்னு காழியார் வள்ளலார் பொன்னடி சென்னி சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினார்.
பொய் நீக்கவும் மன்னன் மன்னார் காழியார் வள்ளலார் சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினார்.
வாதில் தோற்ற அமணரை வன்கழுத்தீது நீங்கிட ஏற்றுவித்தார் திறம் யாது போற்றினேன் மேல் இனி ஏத்துகேன் வேத நீதி மிழலை குழும்பர்த்தாள்.
அமரருக்கு ஏற்றுவித்தார் திறம் யான் போற்றினேன் ஏற்று நீதி இலை குறும்பத்தார்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
குலச்சிறை நாயனார் ரொம்ப சிவனடியார்கள் மேலேயும் சிவபெருமான் மேலேயும் பக்தி மிக்கவர்.
பக்தி
சிவனடியார்கள் மேலே ரொம்ப
பக்தி
பண்பும் பக்தியும் அவங்க மேலே பாசமும் உடையவர். 10 பேர் வந்தாலும் சரி, ஒரே ஒரு அடியார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அப்படியெல்லாம் கொடுத்து ரொம்ப அவங்கள சிறப்படைய செய்வார்.
தொண்டை பெய்து அன்னம்பாளிப்பு அன்னம்பாளிப்பு
அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்க மாட்டார்.
பார்க்கவே மாட்டேன்.
அவன் என்ன குலத்தவன், ஏது குலத்தவன், கீழ் ஜாதி மேல் ஜாதி அதெல்லாம் பார்க்க மாட்டார்.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
இவர் சிவனுக்கு அவர் சிவனடியார் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை அவங்க அடியாருடைய மனசில் பார்க்குறவர். ஆகையினால் அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, பாத பூஜை பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு நல்ல துணிமணியோ சாப்பாடோ என்ன வேணுமோ அதையெல்லாம் நல்ல உபசரிப்பு பண்ணுவார்.
அன்னம்பாளிப்பு
ஆகையினால் அவர் நல்ல நாயனார் வரிசையில் வந்துட்டார். குலச்சிறை நாயனாராக வந்துட்டார். சிவன் தொண்டு பெருந்தொண்டாக செய்தவர். இப்படி இருக்கும்போது இவர் வந்து நின்ற சீர் நெடுமாறனுக்கு
முதல் மந்திரியார்
முதல் மந்திரியாக இருந்தார். அம்மா மங்கையக்கரசிக்கு பக்கத்துணையாக இருந்தார். இந்த சமணர்களை கழுவில் ஏற்றுறதுக்கு துணையாக அவர் நின்னார்.
திருஞான சம்பந்தர்
நம்ம திருஞான சம்பந்தர் மேலே ரொம்ப பற்றுடையவர். அவருடைய திருவடி தீட்சை பெற்றவர்.
திருவடியை
ரொம்ப அருமை பெருமையாக அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அங்கே பணி செய்தவர்.
சமணர்களை
சமணர்களை முழுக்க முழுக்க ஒழிச்சு கட்டி திருநீற்று பெருமையை நிலைநாட்டினவர் குலச்சிறை நாயனார். இதுதான் அவருடைய வரலாறு. இதுக்கு அடுத்து ஆய செங்கையர் ஆயவர் ஆரணி நாயனார் திருப்பாதம் நவின்று உள்ளார். பாய சீர்புனை பாண்டிமாதேவியார் மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டர் ஆயினார்.
பெருமிழலை குறும்ப நாயனார்
புன்னைய தரு கந்தர் பொய் நீக்கவும் தென்னன் நாடு திருநீறு சிறக்கவும் போற்றவும் மண்ணு காழியார் வள்ளலார் பொன்னடி சென்னி சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினார்.
போற்றவும்
வாதில் தோற்ற அமணரை வன் கழுத்தீது நீங்கிட ஏற்றுவித்தார் திறம்.
ஏற்றுவித்தார் திறம் யாதும்
யாது போற்றினேன் மேல் இனி ஏத்துகேன் வேத நீதி மிழலை குறும்பர் தாள்.
குறும்ப
இதுக்கு அடுத்து வரப்போகிறவரை சொல்கிறாரு. இந்த சிறிய வரலாறை கேட்டு அனைவரும் சிறப்படையணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு இந்த குலச்சிறை நாயனார் பாண்டிமாதேவிக்கு எப்படியெல்லாம் உறுதுணையாக இருந்தாருன்றதை திரு ஞான சம்பந்தர் வரும்போதும் அந்த பெருமளவு பாண்டிமாதேவியை பற்றி வரும்போது இவருடைய பெருமை தெரியும்.
பெருமிழலை குறும்ப நாயனார் திருஞான சம்பந்தருடைய திருவடியை அவர்
அப்போ சொல்கிறேன். இப்போ சொல்லிட்டேன்னா மொத்த கதையும் இதில் வந்துடும். இவருடைய சிறப்பை, இவர் அடியார்களை ரொம்பவும் போற்றுவதும் சமணர்களை ஒழித்து திருநீற்று பெருமையை காத்ததும் தான் இவருடைய பெருமை.
வந்து தொண்டு செய்தார். குலச்சிறை நாயனார்
குலச்சிறை நாயனார் புராணம் முற்றிற்று. எம்பெருமான் அருளி செய்த குலச்சிறை நாயனார் புராணம் பாடல் வடிவத்திலையும் நாம் கதை வடிவத்திலையும் பார்த்தோம்.
கதை வடி.
இதை கேட்டு அனைவரும் அன்பு கூர்ந்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.